வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
tamil ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை துளி, மனிதர்களால் தனித்து வாழ முடியாது. இது எந்த அடிப்படையில் இந்த சிந்தனை நாம் இன்று சிந்திக்க இருக்கிறோம் என்று பார்த்தால், சாதாரணமாக மனிதர்களால் தனித்து வாழ முடியாது என்று சொன்ன உடனே நமது சமுதாய மக்களுக்கு என்ன தோன்றும் என்று பார்த்தால் பல்வேறு சிந்தனைகள் இதில் தோன்றும். எப்படி என்று பார்த்தால், மனிதனால் தனித்து வாழ முடியாது, அவன் திருமணம் செய்து ஒரு துணையோடு தான் வாழ வேண்டும் என்று ஒரு சிந்தனை தோன்றும். இன்னொன்று, மனிதனால் தனித்து வாழ முடியாது, உறவுகளோடு சேர்ந்து தான் வாழ முடியும் என்றும் தோன்றும். அதன் பிறகு இது அப்படியே அந்த மனம் விரிவடையும். எப்படி விரிவடையும்? மனிதனால் தனியாக வாழ முடியாது, இந்த சமுதாய மக்களின் உழைப்பு இல்லாமல் வாழ முடியாது. அப்ப அந்த சமுதாய மக்களின் உதவியின்றி துணையின்றி வாழ முடியாது என்று சிந்திக்கும் பொழுது அங்கு கர்மயோகம் என்ற அளவுக்கு அது மனம் விரிந்துவிடும். அப்ப இத பாருங்க, முதல்ல தனியான ஒரு மனிதன் அவனுக்கு ஒரு துணையை தேடுகிறான். எதுக்கு? வாழ்வதற்கு. சரி, இப்போ அதன் பிறகு குடும்பம் என்று ஆகியது, உறவுகளை தேடுகிறான், அதுவும் அந்த அளவுக்கு விரிந்தது. சரி, இப்ப இந்த இடத்தில் அடுத்த விரிவு சமுதாயம் என்ற அடிப்படை போகும்போது கர்ம யோகம் என்று வருகிறது. இப்போ அப்படி சென்ற மனிதன் இப்பொழுதெல்லாம் அந்த கர்மயோகம் என்பதிலிருந்து சுருங்குகிறான். எந்த அளவில்? அது உறவுகள் அளவில் சுருங்குகிறான். இப்பொழுதெல்லாம் தன் குடும்ப அளவில் சுருங்கிவிட்டான்.
தன்னளவில் சுருங்கிவிட்டான். சரி, இப்போ இவன் சுருங்குவது சரியா, விரிவது சரியா என்று ஒரு சிந்தனை செய்ய வேண்டி இருக்கிறது. இன்றைய சிந்தனை மிக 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 ஆழமான சிந்தனை. இப்போ இவ்வாறு விரிந்தவன் மனிதன், அப்படி விரிந்து செல்வது சரியா என்று பார்க்கும் பொழுது, இப்ப நம்ம வாழ்க்கையை இரண்டாக பிரித்து பார்த்தால்தான் இதற்கு பூரணமான விடை காண முடியும். மனிதன் தனியாக வாழ முடியுமா என்று கேட்கிறோமே, அந்த வாழ்வது என்பதை முதலில் இரண்டாக பிரித்து விடுங்கள். எப்படி? புற வாழ்க்கை, அக வாழ்க்கை, இரண்டாக பிரித்து விடுங்கள். இப்போ இந்த புற வாழ்க்கை வாழ்வதற்கு தனியாக வாழ முடியுமா என்று ஒரு கேள்வியை தனியாக பிரித்து அதை கேட்டு பாருங்கள். அக வாழ்க்கை வாழ்வதற்கு தனியாக வாழ முடியுமா என்று கேட்டு பாருங்கள். இப்போ இந்த ரெண்டு கேள்வியும் கேட்டீங்கன்னா, புற வாழ்க்கை வாழ்வதற்கு தனியாக வாழ முடியுமா? முடியாது, முடியாது என்பதுதான் உண்மையான பதிலாக இருக்கும். சரி, இந்த அக வாழ்க்கை வாழ்வதற்கு தனியாக வாழ முடியுமா என்று கேள்வி கேட்டு பார்த்தால், அக வாழ்க்கை வாழ்வதற்கு தனியாகத்தான் வாழ முடியும். அங்கே இப்போ எந்த தொடர்பும் இருந்தால் அக வாழ்க்கை வாழவே முடியாது. புற வாழ்க்கை இந்த தொடர்புகள் இல்லாமல் வாழ முடியாது. இரண்டும் இரண்டு வேறு துருவங்களாக இருக்கிறது அல்லவா? இருக்கிறது. அப்ப முதலில் மனிதர்கள் இந்த அக வாழ்க்கை புற வாழ்க்கை என்று இரண்டு வாழ்க்கை இருக்கிறது என்பதையே முதல்ல அவர்கள் உணர வேண்டும். aanmeegam தொடங்கும் இடமே அது புற வாழ்க்கையிலிருந்து அக வாழ்க்கைக்கு பயணிப்பதுதான் aanmeegam. இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்பொழுதெல்லாம் புற வாழ்க்கைக்கு aanmeegam என்று மக்களுக்கு தகுந்தாற்போல் ஆன்மீகத்தை மாற்றிய இறை துரோகிகள் நிறைய பேர் இங்கு வந்துட்டாங்க. அதை ஏன் இறை துரோகிகள் என்று சொல்கிறேன் என்று சொன்னால், இறை என்ற இயற்கையோடு இணைவதற்கான ஒரு பயணத்தில் இருக்கக்கூடியது aanmeegam.
அப்ப அதைத்தான் விடுதலை என்று சொன்னார்கள், ஆன்ம விடுதலை என்று சொன்னார்கள். ஆன்ம விடுதலை என்று சொன்னால் உடலை விட்டு ஆன்மா பிரிவது ஆன்ம விடுதலை அப்படி அல்ல. ஆன்ம விடுதலை என்று சொன்னால் இந்த ஆன்மா புறத்தோடு தொடர்பு கொள்வதிலிருந்து விடுதலை பெறுவதுதான் aanmeegam. அப்ப இந்த புற வாழ்க்கை என்பதிலிருந்து அகவாழ்க்கைக்கு வருவது, அதுல என்ட்ரு பண்றது, அதுதான் aanmeegam என்று சொல்ல வேண்டும். அப்ப இந்த ஐயப்பன் கோயில்ல 18 படி, முதல் படி என்று வைக்கும் பொழுது அங்க என்ன ஆகிறோம்? புற உலகிலிருந்து டிட்டாச் ஆகி அங்க அகத்துக்குள்ளாக செல்கிறோம் என்ற அர்த்தம். அந்த கிரவுண்ட் லெவல் வந்து புற வாழ்க்கை. அந்த முதல் படியில ஏறிட்டீங்கன்னா அந்த கிரவுண்ட்ல இருந்து டிட்டாச் ஆயிட்டீங்க, டிட்டாச் ஆகி போறோம். அப்படி 18 படிகளை ஒவ்வொன்றுக்கும் அதற்கு விளக்கத்தோடு கூறினார்கள். சரி, அப்ப இப்ப மனிதன் தனியாக வாழ முடியுமா? இப்ப நம்ம புற வாழ்க்கையை நாம் எடுத்து பார்ப்போம். புற வாழ்க்கையில் நாம் இந்த உடல் உயிர் இணைப்போடு இருந்தால்தான் அக வாழ்க்கை வாழ முடியும். இது ஒரு இடம். இந்த இடத்தை நாம் நமது தமிழ் ஆனந்த யோகத்திலே அடிக்கடி சொல்லி இருக்கிறோம். என்ன சொல்லியிருக்கிறோம் என்று சொன்னால், எதற்காக புற வாழ்க்கை வாழ வேண்டும் என்று ஒரு பெரிய கேள்வியை கேளுங்கள் என்று அடிக்கடி நம்ம பேசியிருக்கோம். எதற்காக புற வாழ்க்கை வாழ வேண்டும் என்று கேட்டால் அதற்கு அதி உண்மையான பதில் என்ன என்று சொன்னால் ஒரே பதில்தான், அகவாழ்க்கை வாழ்வதற்காகத்தான் புற வாழ்க்கை வாழ வேண்டும். இப்படி ஒரு பதிலை சமுதாயத்தில் எங்கும் நாம் எதிர்பார்த்து கொண்டு இருக்க முடியாது. எதற்காக வாழ வேண்டும் என்று சொன்னால் எல்லாம் இதை அனுபவிக்கிறதுக்கு, அதை அனுபவிக்கிறதுக்கு, மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு, ஆனந்தமா இருக்கிறதுக்கு, இதா இருக்கிறதுக்கு, இதா இருக்கிறதுக்கு. எத்தனை பேர் அதை வாழ்ந்து ஆனந்தமாக இருக்கிறீர்கள், மகிழ்ச்சியாக இருக்கிறீர்கள், நிறைவாக இருக்கிறீர்கள், அன்பாக இருக்கிறீர்கள்? இல்லையே. இப்படியெல்லாம் இருந்தவர்கள் ஞானிகள் இருந்தார்கள். அவர்களெல்லாம் எப்படி இருந்தார்கள்? அவர்கள் புற வாழ்க்கையை விட்டு அக வாழ்க்கைக்கு வந்தவர்கள் தான் அப்படி இருந்தார்கள். புற வாழ்க்கையில் அப்படி இருந்தவர்கள் ஒருவரை கூட பார்க்க முடியாது. அப்ப இந்த புற வாழ்க்கை என்பது அக வாழ்க்கை வாழ்வதற்கு. சரி, இப்போ அந்த புற வாழ்க்கையை சரியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? புற வாழ்க்கையை புற வாழ்க்கைக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் இந்த சமுதாயம். அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த புற வாழ்க்கையையே நாம் என்ன பண்றோம்? தவறாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், தவறு செய்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், துரோகம் செய்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்ப பாருங்க, அந்த இடத்துல இப்பொழுது புற வாழ்க்கையில் தனியாக நாம் வாழ முடியாது.
அப்ப அந்த இடத்துல நீங்க மனிதர்களின் துணையின்றி வாழ முடியுமா? இந்த இடத்தில் கர்மயோகம், கர்மயோகம். அந்த கர்மயோகத்திலே நாம் அதை பல்வேறு வகையிலே அதை நிறைய ஆழமாக சிந்தனை செய்திருக்கிறோம். அத்தனை மனித உழைப்பைத்தான் நாம் அனுபவம் செய்கிறோம். நாம் தேவையை பூர்த்தி செய்து கொள்வதற்கு, இயற்கை துன்பத்தை போக்குவதற்கான பசிக்கான உணவையே எத்தனை லட்சம் பேர் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் துணையின்றி வாழ முடியுமா? இதை கர்மயோகம் என்று பார்க்கலாம். இப்போ அதையும் தாண்டி இப்போ தன்னிலிருந்து, அதாவது வாழ்க்கை துணை, உறவுகள், குடும்பம், உறவுகள், சமுதாயம் என்பது வரை விரிந்த மனிதன் இன்னும் கொஞ்சம் விரிந்து பாருங்கள். அதற்கு மேல் விரிவடையவில்லை, விரியவில்லை இப்பொழுது மனிதன். ஏனென்றால் இவன் கர்மயோகத்திலிருந்து சுருங்கிக் கொண்டானே, சுருங்கிக் கொண்டு தான் குடும்பம் என்ற அளவில் நிற்கிறானே. அப்ப என்னாச்சு? அந்த கர்மயோகம் என்ற மனிதன் என்ற உதவி தாண்டி விரிந்து சிந்திக்கவில்லை. இப்பொழுது அதையும் தாண்டி கொஞ்சம் விரிஞ்சு போவோம். விலங்குகள் இல்லாமல் வாழ முடியுமா? ஐயறிவு ஜீவன் இல்லாமல் வாழ முடியுமா? அப்படி பாருங்க. நாலறிவு, மூணறிவு, ரெண்டறிவு புழு, ஓரறிவு தாவரம். இப்ப இந்த 5 அறிவு வரை இருக்கக்கூடிய அந்த ஜீவன்களின் உதவியின்றி மனிதன் வாழ முடியுமா? இப்படி ஒரு கேள்வி கேளுங்கள். இந்த சிந்தனையை சமுதாயத்தில் யாரும் சிந்திப்பதே இல்லை, சிந்திப்பதே இல்லை. மனிதனையே சிந்திப்பதை அப்ப சிந்திக்காமல் இருக்கும் பொழுது எப்படி இதை சிந்திப்பான்? இந்த ஐந்தறிவு ஜீவன் இல்லாமல் வாழ முடியாது. உடனே அதையும் நம்மளால எப்படி குறுகிய பார்வையில் எப்படி பார்ப்பாங்கன்னா, ஆமாமா இப்ப நமக்கு கோழி, ஆடு, இறைச்சி இதெல்லாம் நமக்கு சாப்பிட்றது கிடைக்கல, அதெல்லாம் இல்லாமல் எப்படி வாழ்றோம்? நான்லாம் வந்து நான் அந்த இறைச்சி இல்லாமல் வாழ முடியாது அப்படி சொல்லல, இறைச்சிக்காக சொல்லவில்லை, அதை உணவுக்காக இந்த ஐந்தறிவு ஜீவனை எடுத்துக்கொள் என்று சொல்லவில்லை. உணவுக்காகவே வேண்டாம், உணவே இறைச்சி உணவு என்பதற்கு விட்டுருங்க. விட்டுட்டு அந்த விலங்குகள் இங்கு வாழ்ந்து கொண்டிருப்பதனால்தான் இந்த கர்மயோகத்தில் மனிதன் உழைத்து அவன் உணவு உற்பத்தி செய்கிறானே, அதையே செய்ய முடியும். இந்த விலங்குகள் இல்லை, பறவைகள் இல்லை, புழுவினங்கள் இல்லை, ஊர்வன இல்லை, பூச்சிகள் இல்லை என்று சொன்னால் இந்த விவசாயம் என்பதை நீ உண்மையாக செய்ய முடியாது, முடியாது. இப்பொழுதெல்லாம் என்ன செய்கிறான்? இதையெல்லாம் விவசாயத்துக்கு இடைஞ்சல் கொடுக்குதுன்றான்.
அப்படி பூச்சியை கொல்வதற்கு மருந்து, பூச்சிக்கொல்லி மருந்து என்று சொல்லிவிட்டார். ஏன், எப்போ வந்துச்சு இந்த பூச்சிக்கொல்லி மருந்து? எப்போ இயற்கைக்கு துரோகம் பண்ண ஆரம்பிச்சோமோ அப்போ வந்தது. எந்த துரோகம்? எதனால் இந்த பூச்சிக்கொல்லி மருந்து வந்தது? பூச்சியை கொண்டாதான் விவசாயம் பண்ண முடியும்னு எப்போ வந்தது என்று கேட்டால், நீ எப்பொழுது இந்த இறைவன் படைத்த இந்த தாவர வகைகளை கருமையத்தை நோண்டி அதை நான் இன்னும் அதிகமாக உற்பத்தி செய்ய உயிரிய ஒட்டு வெரைட்டி கொண்டு வர்றேன் அப்படின்னு சொன்னானோ, அதை சீக்கிரமாக கொண்டு வருவேன் என்று இந்த பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய ரசாயனங்களை எடுத்து போட்டானோ, அப்பதான் அது பூச்சி வந்தது. அப்ப இதுக்கு முன்னாடியெல்லாம் அது வரல, அதை கொல்லணும் அப்படின்றாங்க. ஆனால் அவைகள் உதவிதான் செய்து கொண்டிருக்கிறது. மகரந்த சேர்க்கை நடைபெறுவதற்கு அதுதான் உதவியாக இருந்திருக்கிறது. அப்ப இதையும் என்ன பண்ணிட்டாங்க, அதை நாங்களே லேபரட்டரியில வச்சு பண்ணிடுறோன்றான். இப்பயே குழந்தை பிறப்பு என்பது இயல்பான விஷயம். இப்ப குழந்தை பிறப்பு நாங்க கருத்தரிப்பு மையத்தில் தான் நடக்க வேண்டும் என்று அதை பெரிய வியாபாரமாக மாற்றிவிட்டானே. இயல்பாக இருக்கக்கூடியதை இவன் என்ன செய்கிறான், வியாபாரமாக மாற்றிக்கொண்டான். அப்படிதான் இருக்கிறது. ஆக சாதாரணமாக இந்த விலங்கினங்கள் இல்லாமல் நாம் இந்த விவசாயம் செய்ய முடியாது, உணவு உற்பத்தியை செய்ய முடியாது என்பதை பார்க்க வேண்டும். அதே போல சரி, உணவு உற்பத்தி என்பது தாவரம். இந்த தாவரம் என்பது ஒரு உயிரினம் தானே. தாவரங்கள் எல்லாம் இல்லை என்று சொன்னால் வாழ முடியுமா? இப்ப என்ன பண்றான் இவன், மனிதன் வரைக்கும் வந்தான், அதுக்கடுத்து நேரா தாவரத்துக்கு போயிட்டான். சரி, இடையில இருக்கிற தாவரத்தை மட்டும் விட்டுருவோம், 2 3 4 5 இந்த உயிரினத்தை எல்லாம் அழித்து விடவும் என்று இயற்கை இறைவன் அதை அழித்து விட்டான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இந்த தாவரங்களே என்ன பண்ண முடியாது? எப்படி இப்ப நாம விவசாயம் செய்து அதை பயிரிட்டு அதை செய்வதற்கு முடியாது. மனிதனால் அத்தனை வேலையை செய்ய முடியாது. இத்தனை வேலைகளையும் இந்த பறவைகளும் விலங்கினங்களும் புழுக்களும் ஒவ்வொன்றும் பல வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது. அப்ப இயற்கை சரியாகத்தான் படைத்திருக்கிறது. மனிதன் வாழ்வதற்கு ஓரறிவு முதல் ஐயறிவு வரை ஜீவன்கள் இருந்தால்தான் இந்த மனிதன் புற வாழ்க்கை வாழ முடியும். அந்த புற வாழ்க்கை வாழ்ந்தால்தான் அக வாழ்க்கை வாழ்ந்து இறை உணர்வு பெற முடியும். அப்ப இந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது இவைகள் இல்லாமல் வாழ முடியாது. எது? ஓரறிவு முதல் ஐயறிவு ஜீவன் வரை அந்த உயிரினங்கள் இல்லாமல் மனிதனால் வாழ முடியாது. எதை வாழ முடியாது? புற வாழ்க்கை வாழ முடியாது. புற வாழ்க்கை வாழ முடியவில்லை என்று சொன்னால் அக வாழ்க்கை வாழ முடியாது. முடிஞ்சு போச்சு. அப்ப டோட்டலா வாழ்க்கையே வாழ முடியாது என்ற நிலை வந்து விட்டதா?
அப்ப இது அந்த புற வாழ்க்கையை ஒதுக்கி அதை நெக்லெக்ட் பண்ணி அதை உதாசீனப்படுத்தி அக வாழ்க்கை வாழ முடியுமா? முடியாது. ஆனால் புற வாழ்க்கையிலேயே மயங்கி இருந்தால் அக வாழ்க்கைக்குள் நுழையவே முடியாது. ஆக எவ்வளவு ஆழமாக சிந்திக்க வேண்டியிருக்கிறது. அப்ப மனம் இந்த அளவுக்கு விரிய வேண்டும். நாம் சொல்லுவோம், இந்த ஓரறிவு முதல் ஐயறிவு வரை ஜீவன் மலர்ந்ததே ஓரறிவிலே அழுத்தம் என்பதில் இந்த இறைநிலை பூரண திருப்தி அடைந்துதானே அடுத்ததுக்கு வந்தது. அது பூரண திருப்தி அழுத்தத்தில் அடைந்து விட்டோம், அதனால் ஓரறிவை நிறுத்திவிட்டு இரண்டாவது அறிவை உற்பத்தி செய்தலாம். அப்படி இல்லை. அந்த ஓரறிவு இல்லாமல் ஈரறிவு இல்லை, இந்த இரண்டும் இல்லாமல் மூவறிவு இல்லை, இந்த மூன்றும் இல்லாமல் நாலு இல்லை, இந்த நாலும் இல்லாமல் ஐந்து இல்லை, இந்த ஐந்தும் இல்லாமல் ஆறு இல்லை. இப்படி வாங்க. அப்ப இந்த ஒவ்வொரு உயிரினமும் இல்லாமல் மனிதனால் வாழ முடியாது. குறிப்பாக புற வாழ்க்கை வாழ முடியாது. அப்ப புற வாழ்க்கை தானே சார் வாழ முடியாது, நம்ம அக வாழ்க்கை வாழ்ந்துட்டு போவோம். புற வாழ்க்கை வாழாமல் அக வாழ்க்கை வாழ முடியாது. அப்ப புற வாழ்க்கை என்பது அக வாழ்க்கை வாழ்வதற்கு. அப்ப இத்தனையும் மதித்து கர்மயோகத்தின் அடிப்படையில் கூட இதை மதித்து அந்த புற வாழ்க்கையை நாம் தேவையை பூர்த்தி செய்து கொள்வதற்காக வாழ்ந்து அதன் பிறகு அக வாழ்க்கைக்குள்ளாக வர வேண்டும். இப்ப மனுஷன் என்ன ஆகிட்டான்னா, இந்த டெக்னாலஜி, பொருளாதாரம், கல்வி இதை வைத்துக்கொண்டு என்ன செய்கிறான்? மனிதர்களே தேவையில்லை, கர்மயோகமே தேவையில்லை என்று அதையே மறந்துவிட்டு இவன் சுருங்குறான் சுருங்குறான். உறவுகள் தேவையில்லை, தான் குடும்பம், என்ன செய்வ அப்படின்னு கேட்டா என்ன பண்றான்? என்னிடம் பணம் இருக்கிறது, இந்த பணத்தை வைத்து நான் உணவு வாங்கி சாப்பிட்டுக் கொள்கிறேன். இந்த உணவு எங்கிருந்து வந்தது? சமுதாய மக்களிடமிருந்து வந்தது. சமுதாய மக்கள் இல்லாமல் இது, அதை நான் ஆராய்ச்சி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. கடையில காசு கொடுத்தா வருது. அப்ப எப்பொழுது இந்த பண்டமாற்று முறையை எடுத்து விட்டோமோ அங்கு மனிதன் இப்படி சுருங்கி விட்டான். அப்ப மனிதர்கள் இல்லாமல் வாழ முடியாது என்ற உணர்வே இல்லாமல் மனிதர்களை கொண்டு குவித்துக் கொண்டிருக்கக்கூடிய சமுதாயம் இப்படி சுருங்கியவன், சரி சுருங்கிட்டானே, இப்ப சுருங்கி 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 தான் குடும்பம் தான் என்று வந்து அப்படியே அகவாழ்க்கைக்குள்ள போயிடுவானான்னு கேட்டா, இப்படியே சுருங்கி தான் குடும்பம் என்று அதுல புற வாழ்க்கையில நின்றுகிட்டே இருக்கிறான். இங்கதான் மயக்கம். இதுலதான் அளவு மீறி அளவு மீறி அளவு மீறி ஆடம்பரமாக அனுபவிக்கக்கூடிய நிலை வந்தது. நீ மனிதன் என்று பார்த்தால் கூட அந்த ஈகை தர்மம் தொண்டு என்ற அளவில் கொஞ்சம் அதை செய்வான். இப்பொழுது அதுவும் செய்யாமல் தான் என்ற அளவில் மயக்கத்தின் உச்சத்துக்கு சென்று விட்டான். உள்ளேயும் அல்ல.
அப்ப அகவாழ்க்கை வாழ்வதற்கு இதெல்லாம் தேவையில்லை. ஆனால் அகவாழ்க்கை வாழ்வதற்கு புற வாழ்க்கை தேவையா? தேவை. அப்ப இவையெல்லாம் தேவையா? இப்ப ஓரறிவு முதல் ஆறறிவு வரை எந்த ஜீவனும் இல்லாமல் மனிதன் வாழ முடியாது, ஞானமும் அடைய முடியாது, ஞானமும் அடைய முடியாது. நீங்க ஞானம் அடைந்த பின், அந்த நிலைக்கு வந்த பின் உங்கள் தேவைகளை குறைத்துக் கொள்ளலாம். இப்போ இந்த இவைகளுடைய தேவை மினிமைஸ்டா இருக்கும், மினிமமா இருக்கும். அந்த அளவுல அதை குறைத்துக் கொள்ளலாம். ஆக இந்த aanmeegam என்பது இந்த புற வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தேவைகளை அதிலிருந்து தேவையை தேவை அளவில் வைத்துக்கொண்டு அதை குறைத்து கொண்டே வருவதுதான் aanmeegam. இப்பொழுது நான் ஆன்மீகத்தில் பயணம் செய்கிறேன், ஆன்மீக ஆசிரியராக இருக்கிறேன், ஆன்மீக அபியாசம் செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால், உன் வாழ்க்கையில் புற வாழ்க்கையை எந்த அளவில் தேவையின் அளவில் நிறுத்தி எவ்வளவு அந்த மயக்கத்திலிருந்து வெளியே வந்திருக்கிறாய், எவ்வளவு குறைத்திருக்கிறாய் என்பதில் தான் உன் ஆன்மீக உயர்வு என்பதை மதிப்பிட முடியுமே தவிர, இந்த ஆன்மீகத்தை பயன்படுத்தி புற வாழ்க்கையில் பொருள்களை பெருக்கிக் கொள்வேன், பொருள்களை பெற்றுக்கொள்வேன் என்று சொன்னால் அது ஆன்மீகத்துக்கு முரணான வாழ்க்கை என்பதையும் உணர்ந்து கொண்டு, இந்த மனிதன் தனியாக வாழ முடியுமா என்று கேட்டால் முடியாது. ஆனால் அந்த தொடர்பு தேவை அளவில் அளவும் முறையோடும் இருந்து அதை வாழ்ந்து கொண்டு அகவாழ்க்கைக்குள் வந்தால் அங்கே தனியாக வாழ முடியும். அகவாழ்க்கைக்குள் தனியாக மட்டும்தான் வாழ முடியும். ஆனால் அந்த புற வாழ்க்கை என்ற அந்த உடல் உயிர் இணைப்புக்கு தேவையானதை மட்டும் அது பூர்த்தி செய்து கொண்டுதான் வாழ முடியும். ஞானிகளும் சாப்பிடுகிறார்கள், உணவு பசி எடுத்தால் சாப்பிடுகிறார்கள், தட்பவெப்பத்திலிருந்து பாதுகாப்பை தேடிக்கொள்கிறார்கள். ஆனால் அவர்கள் மினிமமா அப்படி தேடிக்கிறாங்க. அப்ப இந்த aanmeegam என்பது மிக எளிது. என்ன தேவையை தேவை அளவில் ஒருத்தன் நிறுத்தி இருக்கிறான் என்று சொன்னால் அவன் ஆன்மீகத்தில் உயர்வு பெற்று விட்டான் என்று சொல்லலாம். புறத்தில் வசதிகளை பெருக்கிக் கொண்டு நான் aanmeegam செய்து கொண்டிருக்கிறேன், ஆசிரமத்தை விரிவுபடுத்திக் கொண்டிருக்கிறேன், ஆசிரமம் கட்டிக்கிட்டு இருக்கேன், கட்டடமா கட்டிக்கிட்டு இருக்கேன், இப்படியெல்லாம் புறத்தை பெருக்கிக் கொண்டு ஆன்மீகம் செய்பவர்கள் ஆன்மீகம் வாதிகளே இல்லை, ஆன்மீக வியாதிகள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆக இதை உண்மையை தெரிந்து கொள்வதற்கு இந்த சிந்தனை இன்று உபயோககரமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். ஆழ்ந்து சிந்தனை செய்யுங்கள், இந்த சிந்தனையை ஆழ்ந்து செய்யுங்கள். மனம் விரிவு பெறட்டும். அதை நன்றி உணர்வோடு அத்தனையும் பார்ப்போம். தேவையின் அளவில் அதை நாம் எடுத்துக்கொண்டு ஆன்மீக பயணத்தில் பயணிப்போம். அன்பர்களே, வாரீர், வாழ்க வளமுடன்.